இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் உண்மையான உறவினர். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இறை வார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே இறை அரசு குடும்பத்தினர் என்ற பொருளுக்கு பொருத்தமான இடம் தரப்பட்டுள்ளது. கூட்டம் திரளாயிருந்ததால் இயேசுவை அவர்களால் அணுக முடியவில்லையே தவிர அவர்கள் வேண்டுமென்று இயேசுவை சூழ அமர்ந்திருந்தவர்களை தவிர்த்துவிட்டு வெளியே நின்று அவரை அழைக்கவில்லை. இதுவும் லூக்கா கவனத்துடன் செய்யும் ஒரு மாற்றம். இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்னும் இயேசுவின் கூற்று எவ்விதத்திலும் தன்னுடைய சொந்த தாயும் சகோதரரும் இறைவார்த்தை கேட்டு அதன்படி செயல்படுபவர்கள் அல்ல என்ற பொருளுடன் கூறப்படவில்லை என்று உறுதியாக எண்ணலாம். அவருடைய தாய் ஆதி திருச்சபையில் பங்கு வகித்தார்கள். அவருடைய சகோதரில் ஒருவராகிய யாக்கோபு எருசலேம் திருச்சபையின் தலைமை பதவி ஏற்றார் என்பதையும், யாருக்கெல்லாம் உயிர்த்தெழுந்த இயேசு காட்சியளித்தார் என்ற பட்டியலில் யாக்கோபு இடம்பெறுகிறார் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இறையரசு குடும்பம் இறை வார்த்தை கேட்டு அதன்படி வாழும் அனைவரையும் உள்ளடக்கியது. அது குடும்ப உறவுகளோடு நின்றுவிடுவதில்லை என்ற உண்மையை அழுத்தம் பெறுகிறது. இயேசு குடும்பத்தினர் திருச்சபையில் ஆண்டவருக்கு உண்மையுள்ளவர்களாக தொடர்ந்தன என்பதே வரலாறு. அன்பார்ந்தவர்களே, மனித வாழ்விலே உறவு அடிப்படையாக உள்ளது. உறவு பல வகை. தன்னோடு உறவு, இறைவனோடு உறவு, பிறரோடு உறவு, இயற்கையோடு உறவு, சமூகத்தோடு உறவு, திரு அவையோடு உறவு, உலகத்தோடு உறவு.
இந்த உறவு படிப்படியாக வளர்ச்சியை நோக்கி செல்கின்றது அல்லது தளர்ச்சியை நோக்கி செல்கின்றது. நல்ல மதிப்பீடுகள், நல்ல சிந்தனைகள், நல்ல கருத்துக்களை மனதில் பதித்து செயல்படுகின்ற பொழுது உறவு விரிவடைகிறது, வளர்ச்சி அடைகின்றது. அதே நேரத்தில் தவறான மதிப்பீடுகள், தவறான மனநிலையில் செயல்படுகின்ற பொழுது உறவு சுருங்கி விடுகிறது. இயேசுவின் உறவு இறை தந்தையை மையமாக கொண்டு எல்லோரை அரவணைக்கின்ற உறவாக அமைகின்றது. குடும்ப உறவை கடந்து இறையாட்சி மதிப்பீடுகள் உள்ள உறவாக மலர்வதை பார்க்கின்றோம். அத்தகைய உறவு மனநிலை நம்மத்தில் தொடர வேண்டும். நற்செய்தியில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் அவரை சந்திக்க விரும்புகையில், யார் என் தாய், யார் என் சகோதரர் என்று கேள்வி எழுப்புகிறார். தன் தாயும் சகோதரனையும் இழிவுபடுத்த வேண்டாம் என்பதற்காக அல்ல, மாறாக இறையாட்சி உருவாக்கத்தில் பங்கு பெறுவோருக்கு கொடுக்கும் முன்னுரிமையை உணர்த்துகிறார். தேர்ந்து கொள்ளப்பட்ட இனம் என்பதாலோ உறவின் அடிப்படையிலோ விண்ணரசை தனதாக்கிக் கொள்ள முடியாது. மாறாக கடவுளின் திருவுளம் அறிந்து அவரின் வழி நடக்கிறவர்களே விண்ணரசை உரிமை சொத்தாக்கி கொள்ள முடியும் என்கிற அடிப்படை செய்தியை ஆண்டவர் இயேசு தருகிறார். எங்கெல்லாம் கடவுளை தாயாகவும் தந்தையாகவும் பிறரை சகோதர சகோதரிகளாகவும் ஏற்று நாம் அனைவரும் ஒரே குடும்பத்து பிள்ளைகள் என்று உணர்ந்து செயல்படுகிறோமோ அங்கெல்லாம் இறையாட்சி இருக்கிறது. மனிதர்கள் இறைவனின் சாயல்கள் என மதிக்கப்படும் போது அங்கே இறையாட்சி மலர்கிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் உலக குடும்பத்தில் பரந்த உணர்வோடு வாழ்கின்றேனா? ஏற்ற தாழ்வு இல்லாமல் இணைந்து செயல்படுகின்றேனா? நான் திறந்த மனதோடு பரந்த உறவில் ஒவ்வொரு செயலிலும் பிரதிபலிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உலகத்தில் ஒரே குடும்ப உணர்வில் வாழவும் செயல்படவும், ஏற்ற தாழ்வு இல்லாமல் இணைந்து வாழவும், திறந்த மனதோடு எங்கெங்கெல்லாம் நல்லது இருக்கிறதோ அதை உள்ளன்போடு ஏற்று சான்று பகரவும் வரம் தாரும். ஆமேன்.